அந்த பொண்ணுக்கும் சரி, எல்லா பொண்ணுக்கும் சரி, அந்த பொண்ணு செஞ்ச தப்பு, இப்ப பொண்ணுங்க பண்ண போற தப்பு எல்லாத்தையும் வந்து புட்டு புட்டு எல்லாரும் வச்சாச்சு. ஏன்னா இந்த கோயம்புத்தூர் விஷயத்துல முழுக்க முழுக்க நாம அந்த 3 பேர் மேல காட்டுன வெறுப்பை விட அந்த 2 பேர் இருக்காங்க இல்லையா, அந்த காருக்குள்ள இருந்த அந்த 2 பேர், அந்த 2 பேர் மேல இருந்த வெறுப்பு, அவங்களுக்கு இல்லாத அந்த பொறுப்பை எடுத்து நம்ம காமிச்சிட்டோம். சரி, ஒரு பேச்சை கேட்கிற, ஒருவேளை தனியா இந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல யாரு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாமா, அத்துமீறலாமா? இல்ல அது சரியா? அந்த அதை யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அந்த இடத்துல அரசாங்கத்தோட தப்பு எதுவுமே இல்லைன்னு சொல்றோம் பாத்தீங்களா. அரசாங்கத்துக்கு இதுல 50-50, 3 பேருமே ஈக்குவல் பார்ட்னர். இதுல அந்த கார்ல அந்த இடத்துல அந்த நேரத்துல இருந்தவங்க, அந்த 3 பேர் வந்தவங்க, இது ரெண்டையும் கண்டுக்காம, அதாவது இது நடந்தது தெரியாம இருந்த அந்த போலீஸ், இவங்க எல்லாருக்குமே ஈக்குவல் பங்கு இந்த கிரைம்ல இருக்குது. அதுல அந்த இல்லீகல் பார், அந்த இல்லீகல் பார் நடக்கிறது தெரியும். அந்த இடத்துக்கு வந்து அது என்ன கனெக்ஷன் இருந்திருக்கும், அவங்களுக்கும் அந்த போலீஸுக்கு இடையில என்ன கனெக்ஷன் இருந்திருக்குன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஆனா இந்த தப்பை பண்ணவங்க ஒரு சரித்திர குற்றவாளி, நல்லா தெரிஞ்சேன். தப்ப 3 பேருக்கு மேலுமே கேஸுகள் இருக்கு, கொலை கேஸு இருக்கு. இந்த 3 பேரையும் அவுட்டோட ஜாமீன்ல இப்பதான் 30 நாளைக்கு முன்னாடி வெளில வந்ததா இருக்காங்க. ஒரே ஒரு சந்தேகம் தான், ஒரு தடவை ஒருத்தன் ஒரு கேஸ் வாங்கலாம், ஓயாம ஒருத்தன் கேஸா வாங்கிக்கிட்டு இருந்தா அவனையெல்லாம் எதுக்கு முதல்ல வெளியில விடணும்? அப்படி வெளியில விட்டா அவனை இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் அவன் திருந்தி வாழ்ந்து என்ன மகாத்மா காந்தியாவா வாழ போறான்? இல்ல யோசிச்சு பாருங்க. இல்ல சமூகத்துக்கு சேவை செய்யற ஒரு சமூக சேவகனா வாழ போறானா? இல்ல அவனை ஊர்காவலன் படையில சேர்த்துட்டு ஊருக்கு பாதுகாப்பு கொடுக்க என்ன, எதுக்கு அவனை வெளியில விடுறாங்க? வெளியில விட்டு அவனை அவுத்து விட்டு அவனை கண்டுக்காம ஒரு நாளைக்கு 2 தடவை ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டா போதுமா? கேப்ல அவன் என்ன பண்றாங்கன்றது தெரிய வேண்டாம். அதுக்கப்புறம் என்னைக்காச்சும் ஒரு கிரைம் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த கிரைமை பேஸ் பண்ணி அவனை பிடிக்க வேண்டியது. இதனால பாதிக்கப்பட்டது யார்? இப்ப உண்மையில அந்த இடத்துல இப்ப இது போலீஸ் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா போலீஸும் புடிச்சு கொண்டு போய் அங்கேதான் விற்கும், ஐ மீன் வைக்கும் அந்த சட்டத்துல. அந்த சட்டம் அவங்களை கொண்டாந்து வெளியில விட்டுது. இப்ப இதுக்கு யாரு பேசிக் பொறுப்பு? அந்த 3 பேரையும் வெளியில விட்டவங்க, அப்படித்தானே? இல்ல அதுதானே சார் மெயின். இப்ப அந்த 3 பேரையும் மறுபடியும் பிடிச்சாச்சு. ஒரு பேச்சை கேட்கிறேன், பிடிச்சாச்சு. இவங்க பண்ண இவங்க தான் கிரைம் பண்ணாங்க அப்படின்றத ஏதோ ஒரு வகையில நிரூபிச்சிட்டாங்கன்னு வச்சாங்க. நிரூபிச்சுட்டா அவனுக்கு என்ன பண்ணுவோம்? 6 வருஷம் 7 வருஷம் தண்டனை, 8 வருஷம் தண்டனை. அதுக்கப்புறம் ரேப் கேஸுக்கு அவ்வளோ அதிகபட்சம் அவ்வளவுதான் கொடுப்பாங்க. இந்த ப்ரூட்டல் ரேப் கேஸ் இருந்தால் 2000 தண்டனை, ஒரு 5 வருஷம். ஒருத்தன் 20 வயசு ஆகுது, 5 வயசு, இந்த 35 வயசுல அவன் வெளியில வருவான்னா அவன் என்ன நினைப்பான்? மறுபடியும் வாழ்க்கையை திருந்தி வாழணும்னு நினைப்பானா? இல்ல அவனோட மனநிலைமை இன்னும் மோசமா போகுமா? இந்த மாதிரி ஆட்களை வெளியில விடுறது எந்த அளவுக்கு நமக்கு நல்லது, சொசைட்டிக்கு நல்லது சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல அடிப்படை பிரச்சனை எங்க இருக்குன்றத பாருங்க. ஒரு மனுஷன் திருந்தி வாழணும்னு நினைக்கிறது தப்பு இல்ல, திருந்தாம தான் வாழுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களை கொண்ட இந்த சரித்திர குற்றவாளிகள் என்ன பண்ண போறீங்க? இப்ப இவங்களுக்கு என்ன தண்டனை நியாயமா கொடுக்கணும்? இந்த 3 பேருக்கு என்ன தண்டனை நியாயமா கொடுக்கணும்? அந்த 3 பேரும் செஞ்ச தப்பு கொஞ்சம் கூட வருந்துறதே கிடையாது. அவங்க ஒரு பொண்ணை இப்படி பண்ணிட்டோமே, அதான் அந்த நினப்பெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த விஷயத்துக்கு அங்க போக மாட்டாங்க. போதையில பண்ணிட்டாங்கன்னு சொல்றேன், போதையில இருக்கிற எல்லாருமே இந்த விஷயத்த பண்றது கிடையாது. அதை பண்றது எவ்வளவு போதையில இருந்தாலும் அதை பண்றது ஒரு தனி தைரியம் வேணும். முதல்ல அதுக்கெல்லாம் வந்து அவன் மனுஷனாவே இருக்காத ஒரு ஸ்டேஜ்ல இருப்பான் பாத்தீங்களா. ஒரு மனுஷன் அவன் போதையை போட்டாலும் அப்படித்தான் இருப்பான், போதையை போடலனாலும் அப்படித்தான் இருப்பான். நம்ம வெறும் போதையை மட்டும், போதை ஒரு ஜஸ்ட் ஒரு காரணம் நமக்கு அவனை குத்துறதுக்கு, அவ்வளவுதான். மற்றபடி அவனோட மைண்ட் செட் எந்த மைண்ட்ல இருக்கானோ அந்த மைண்டு தான் உட்காந்துக்கு போய் உட்கார்ந்து இருக்கும் அவன் போதையில இருக்கிறப்ப. இந்த மாதிரி ஆட்களை வெளியில விட்டு என்ன பண்ண போறிய? ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி அவன் அந்த தப்பை நினைச்சு தன்னை தண்டிச்சு தன்னை நொந்துக்கிறான் பத்தியலா, அவனுக்கு தான் அந்த வாய்ப்பெல்லாம் கொடுக்கணும். திருந்துறதுக்கு, வருந்துறதுக்கு, மறுபடியும் மனுஷனா வெளியில வந்து மாறுறதுக்கு, இதுக்கெல்லாம் தான் ஜெயிலு. இந்த மாதிரி ஆட்களுக்கு நேரா மார்ச்சுவரி தான் பெஸ்ட். ஆனா நம்ம நாட்டுல பாருங்க, உண்மையிலே அந்த மரண தண்டனை அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது. அது வந்து எதிரானது, மனிதத்துக்கு எதிரானது. மனிதத்துக்கு எதிரானது ஒத்துக்கிறா, அது மனுஷங்களுக்கு மட்டும்தானே, இவங்களுக்கு எதுக்கு? இப்ப எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒன்னே ஒண்ணுதான் இது. உடனடி இப்போ ஒரு மாசத்துக்கு போட்டு ஒரு மாசத்துல வந்து கேஸை முடிக்கணும்னு இருக்காங்க. கேஸை முடிப்பாங்க, அது ஒரு 6 மாசம் ஆகும். 6 மாசத்துக்கு அப்புறம் அவனுக்கு தண்டனைன்னு ஒண்ணு கொடுத்து அந்த தண்டனையும் உடனே போடுவாங்களான்றது தெரியல. ஏன்னா இந்த சட்டத்துல அவன் தண்டனையே கொடுத்தாலுமே மேல அப்பீல் பண்ணலாம், அதுக்கு மேல அப்பீல் பண்ணலாம், அதுக்கு மேல கருணை மேல போடலாம், எவ்வளவோ நாளை தள்ளிக்கிட்டே போகலாம். எதுக்கு? எதுக்கு? சந்தேகமா இருக்கிற இடங்கள்ல சட்டத்துல சில இடங்கள்ல சில சலுகைகள் இருக்கு. சந்தேகத்துக்கு இடமில்லாத இடத்துல இப்ப தஷ்வந்த் மாதிரியான ஆட்கள் தப்பிச்சிட்டாங்க. அதுக்கு ஏன் காரணம்னா, இங்க கொண்டாந்து கொடுத்து அவங்க கோர்ட்ல சொல்றாங்க, எங்களுக்கு வருத்தமா இருக்கு, இது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம்தான், இவனை விடுறது எங்களுக்கு அவமானமா இருக்கு, இருந்தாலும் எங்களால முடியல, இவனை ஹோல்டு பண்ண முடியல, ஒழுங்கான சாட்சியங்கள் இல்லை. எப்ப தண்டனை மரண தண்டனைன்னு கொடுத்துட்டா அதை உடனே நிறைவேற்ற வேண்டியதானே. இப்ப தமிழ்நாடு மக்கள் ஒட்டுமொத்தமா எல்லாரும் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, அப்பா அந்த 3 பேரையும் தூக்குல தொங்க விடுவீங்களா மாட்டீங்களா? நன்றி.